கருப்புசாமி அருள்வாக்குல மூணு விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். சொல்றது நடக்கும், சொல்றது தான் நடக்கும், சொல்றது மட்டும்தான் நடக்கும்.
தன் கனவில் வந்து ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தா உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். கனவுலில் வந்து ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தா உன் பிரச்சனை தீர்ந்துடும். குவார்டர் யார் குடிப்பா? நான் தான் குடிப்பேன். தெரியும். நான் தான் கனவுலே கேட்டேனே, குவார்டர் வாங்கி கொடுத்தா பிரச்சனை தீர்ந்து. ஒரு குவார்டருக்கு எவ்வளோ பிரச்சனை பொறுப்ப? பையனுக்கு வேலை அமையுது சாமி, ஆனால் சம்பளம் சொன்ன சம்பளம் வரல. பையனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. குடும்பத்தில் சில சில பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துருக்குது. பையனுக்கு நல்ல தொழில் அமைச்சு வருமானம் பெரிய கடனை கட்டி வழி நல்லபடியாக இதாக இருக்கணும். அவன் நல்லபடியாக சம்பளம் இது பண்ணும்போது தான் பண்ணா. இன்னைக்கு உன் கனவுல வந்து பையனோட கிரக அமைப்பு கொஞ்சம் சரியில்லை, இப்போ வாங்குற சம்பளத்தை வாங்கி சொல்லு, நான் சரி பண்ணி காப்பாற்ற உடலையும் பார்த்து பண்ணி கொடுத்துறேன். உன் வீட்டுக்காரன் அன்றைக்கே சொன்ன குடியை திருத்தியும் கொடுத்துட்றேன் அப்படின்னு. என்ன நடந்திருக்குது? குடியை நிறுத்திட்டான். ரைட்டு. ம் ம் கருப்பசாமி கோட்டரை அதுக்கு முன்னாடி வச்சுட்டா குடிக்க மாட்டான். கோட்டரை வைக்கலன்னா குடிச்சிருவான். முடிவு பண்ணு.
சொல்லுங்க.
கோட்டரை எனக்கு வச்சிட்டா அவன் குடிக்க மாட்டான், இல்லைன்னா நானே ஊற்றி விட்டுருவேன். பிரச்சனை பார்த்தா நீயே முடிவு பண்ணிக்க.
வாங்கிட்டு வந்து சொல்லுங்கள். வாங்கிட்டு வந்து சொல்லுங்கள்.
நல்லா தெளிவாக கேட்டுக்கணும்பா. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வச்சுட்டா அவன் குடிக்க மாட்டான், நான் குடிச்சிட்டு கம்முன்னு அவனை திருத்தி விடுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் வைக்கிறான்னா அவன் குடிச்சு விடுவான்.
அவன்
நல்லா யோசனை பண்ணிக்க. ஆமாம், கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் இருந்தாலும் சரி, எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. கல்யாணம் நாலு நாள் இருக்கலாம், அது எனக்கு தெரியாது.
இப்போயே இப்போயே கூட வாங்கிட்டு வாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் வந்தால் குடிச்சிட்டு தான் வருவான். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் குடிச்சேன்னா அவன் குடிக்க மாட்டான்.
இப்போயே வாங்கிட்டு வந்து சொல்லுங்கள்.
வாங்கிட்டு வச்சுரியா? சரி, வேற என்ன வேணும்? பையனை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். பையனோட கிரக அமைப்பு கொஞ்சம் சரியில்லையா? சரியா? இப்போ வீட்டிலே இருந்தால் தொந்தரவு தான் அவனை வந்து வெளியில் அனுப்பு நான் சொன்னேன். வெளியில் அனுப்பு, வர்றது வரட்டும், அவனுடைய அவனுடைய பொருளாதாரத்துக்கு அவனை தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன வார்த்தைகள். வேற என்ன வேணும்? அதெல்லாம் கேட்பான் வா. கேட்பான் என்ன, ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் கேட்கறான், ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கேட்க முடியலாம். இந்த வந்துடுறேங்கண்ணா, அந்த வந்துடுறேங்கிற வார்த்தை வரக்கூடாது, உட்காந்து உட்காந்துடணும். சரியா? வா, மறுபடியும் போடு. ஏய் மாற்றிட.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.